Aathmaprakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் கேரளாவில் திருச்சூரில் நம்பூதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு நாள் ஒரு சம்பவம் சொன்னார் எனக்கு. நான் கே அடிக்கடி கேட்பேன், ஏதாவது சம்பவங்கள் வந்து சொல்லுங்கள் கேட்போம் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னார், பாலக்காடுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் தொடர்ந்து பெண் பிள்ளைகள் எல்லாமே வயது, அதாவது ஏஜ் அட்டன் பண்ண போகும்போது அவங்களுக்கு மனம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்துடுது. இது அவங்க வீட்டில் மொத்தம் மூணு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க. அந்த அந்த வீட்டில் கூடிய மூணு குழந்தைங்களோட அப்பாவோட தம்பிக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க. அப்போ அவங்க இதில் ஆண் வாரிசு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ எனக்கு நான் கேட்டேன், என்னங்க என்ன என்ன ஐயா இது வித்தியாசமாக இருக்குது, எங்கள் நாட்டில் எங்கள் தமிழ்நாட்டிலலாம் ஆண் வாரிசு அதிகமாக இருக்கும், பெண் வாரிசு கம்மியாக இருக்கும். நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னாரு. சொல்லுங்கள் சொல்லுங்க ஐயா, எப்போவுமே நம்ம சுவாரஸ்யமாக பேச போகும்போது இடையை மறிக்கக்கூடாது. ஏ சொல்லுங்க ஐயா அப்படின்னு. கரெக்டாக அந்த ஏஜ் அட்டன் பண்ண அட்டன் பண்ணால் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு மனம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அழுத்தம். வேறு மாதிரி ஃபினான்ஷியல் ரீதியாக ரொம்ப நல்லா இருக்காங்க, மற்ற எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏஜ் அட்டன் பண்ணி ரெண்டு வாரத்தில் பெரிய பிரச்சனை, ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அந்த பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு இருபத் இருபத்தாறு நாள், இருபத்தெட்டு நாள், முப்பது நாள்னால் அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் அந்த மாதிரி ஒரு அப்நார்மலாகவே தொடர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு நடந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நம்ம நம்பூதிரி ஐயா போய் பிரசன்னம் போட போயிருக்கார். பிரசன்னம் போட போனோடனே இப்போ பாருங்கள், அவர் சொன்ன சம்பவம், என்னுடைய வீட்டில் என் மனைவிக்கு நான் பிரசன்னம் போட போகும்போது பீரியட்ஸ் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அப்போ தான் முடிஞ்சு பத்து நாள் ஆச்சு. அவங்களுக்கு முடிஞ்சு பத்து நாள் கழிஞ்சு மறுபடியும் வருதுன்னா அது அப்நார்மல். அந்த பிரசன்னம் போய் போட்ட போன என்னால் சகிக்க முடியல. அப்படி ஒரு சத்தங்கள் என்னுடைய காதுகளில். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அவருடைய காதில் அப்படி ஒரு வினோதமான ஒரு சவுண்டு. இவங்க பீரியட்ஸ் ஆகிட்டாங்கன்னா இவர் வீட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் வந்து கேரளாவில் இன்னும் இருக்குது. அப்போது இவர் அந்த வீட்டுக்கு போய் பிரசன்னம் போட்டதிலிருந்து அவன் மனைவிக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் பிரசன்னம் போட போனதுக்கு அது ரொம்ப அப்நார்மலாக. ஏன்னா இவர் அந்த வீட்டில் போட்ட பிரசன்னத்துக்கும் அதோடைய ரிஃப்ளெக்ஷன் இவங்க வீட்டுக்கு தெரியுது. இவரும் வந்து தன்னுடைய எல்லா விதமான ஒரு பிரார்த்தனையும் வச்சுட்டார். ஆனால் அது சரியாகவே இல்லை. தெரியாமல் அந்த வீட்டுக்கு போய் நான் போட்டுட்டேன். மனைவிக்கு இன்னும் அந்த பிரச்சனையை போட்டு ஆட்டுது. அவர் பேசும்போது எவ்வளோதான் சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தாலும் சில பிரச்சனைகள் அப்படின்னா அதை நம்ம ஃபேஸ் பண்ணியே ஆகணும். எனக்கு அது ரொம்ப ஷாக்காக இருந்தது. அப்போ சொன்னேன், ஏதாவது வேறு ஏதாவது வழிபாடுகள் இல்லை, நீங்கள் அம்பாள் கிட்ட கூட பிரசன்னம் போட்டு கேட்டிருக்கலாம்ல. ஏன்னா அவர் வந்து கொடுங்கலூர் பகவதி அம்மாவுடைய பிர மிகுந்த பக்தர். அவர் உபாசனை எடுத்திருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, அவர் சொன்னால் இது கர்மம், இந்த கர்மம் தொடர்ந்து வரும் அப்படின்னார். அப்போ தான் எனக்குள்ள நிறைய விஷயங்கள், எப்போதுமே ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு என்கின்ற ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா எப்போதுமே ஒரு கர்மகாரியம் செய்யும் போது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா இறந்து சில மாதங்களுக்குள்ள சுப விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி நம்ம ஏன் முடிவெடுக்கிறோம்? ஏன்னா நம்மளுடைய மனோநிலையை மாற்றுறதுக்கு. ஆனால் கர்மா அப்படி இல்லை. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு விஷயம் அடிக்கணும்னு இருந்தால் அதை அடிச்சே தீரும். ஏன்னா கர்மாவுக்கு உட்பட்டு தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். என்னதான் கேரளாவில் நிறைய பேர் மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லா விதமான பூஜைகள் செய்தாலும் அவங்க வீட்டில் கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. அது யாருமே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க மறுக்கவே முடியாது. ஒரு கர்மம் செஞ்சால் அந்த கர்மம் திரும்ப வரும். இது எனக்கு ரொம்ப வினோதமாக கேட்கும் போது வினோதமாக இருந்தது. அவர் ரொம்ப உடஞ்சி போயிட்டார். நான் பார்க்கும்போது அவர் இருந்த பிஸியான ஷெட்யூல், இன்றைக்கி அவருக்கு எந்த வேலையும் வரல. அவர் வந்து அப்படியே மாந்திரிகத்தை விட்டு தனியாக வந்துட்டார். ஏன்னா மாந்திரிகம் குடும்பத்தை விட்டு பிரித்து விடும். எல்லாருக்கும் எல்லா நேரங்களும் சரியாக இருக்காது. நேரம் மோசமாக இருந்தால் தீராத பிரச்சனைகள் வீட்டு தேடி வந்து கதவை தட்டும். இப்போ நானே சமீப காலமாக இந்த ஆவிகள் சம்மந்தப்பட்ட ரீடிங்கு, ஆவிகள் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா அதுவே ஒரு அப்நார்மலாக நம்மளுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய தொந்தரவுகள் கொடுக்குது. அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கக்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம், என்னுடைய ஐயா நான் இப்போ பேசுகிறதில்ல, தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுட்டேன் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். ஏன்னா அவங்க பாவம் அவங்களுடைய உறவுகளை இழந்து அவங்க கூட தொடர்பு கொள்ள முடியுமான்னு வந்து கேட்க வராங்க. பட் அது நம்ம பண்ணுறது இல்லை. இந்த காணொலி மூலியமாக மீண்டும் சொல்கிறேன்.
அப்போ தான் ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஏன் அவருக்கு அந்த பிரசன்னம் போடும் போது அந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி ஒரு நாள் நான் குருநாதர்கிட்ட ரீடிங்கில் உட்காந்துருக்கும் போது கேட்கும்போது அவர் சொன்னார், இவர் பிரசன்னம் போட போனார் இல்லையா, இவர் பிரசன்னம் போட போகும்போது எப்போதுமே ஒரு வீட்டில் தீட்டாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் போய் பிரசன்னம் போடக்கூடாது. அந்த வீட்டில் தீட்டாயிட்டாங்கன்னு சொல்கிற அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவ அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு சொல்லலை. இவர் யதார்த்தமாக போய் போட அந்த கருமா இவரை ஒட்டிக்கிச்சு. ஏன்னா அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணுடைய ஆன்மா கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு மேலாக ட்ராவலாகி வந்துருக்கு. அந்த குடும்பத்தில் யாருக்குமே பெண்கள் கல்யாணமானா குழந்தை இல்லை, கல்யாணமானா புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிடுறாங்க, கல்யாணமானா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இது ஐயா சொன்ன தகவல் இது. அப்போ சில வீடுகளில் தொடர்ந்து கல்யாணமே ஆகலை, சுப விஷயங்களே நடக்கலைன்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை மறைமுகமாக ஒளிந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறது தான் நான் சொல்ல வரேன். தெரியாத விஷயத்தில் மூக்கம் நுழைக்கக்கூடாது. ஏன்னா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி நம்ம எதையும் நம்ம மனதில் விதைக்கக்கூடாது. தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுவேன். இந்த நம்பூதிரி சொன்ன விஷயம், அது நான் சொன்ன விஷயம் ஒரு ரெண்டு ஒரு சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் அதை அவர் ரொம்ப திகிலாக சொன்னார். ஒரு நாள் அவரை பார்த்தேன்னா நான் அதை அவர் அவர்கிட்ட நான் ஒரு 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 நேர்காணல் மாதிரி எடுத்து நானும் சேனலில் போடுறேன், நீங்களும் பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, தயவுசெய்து நான்வெஜ் இன்றைக்கி விட்டுறலாம். இன்று மட்டும் நான்வெஜ், ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும். இது சின்ன ஒரு டாபிக் தான். நாளைக்கு நான் தொடர்ந்து வேறு வேறு சம்பவங்களை உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம்.